பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தமிழ்ச்சிங்கம் பசும்பொன் தங்கம் நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அவர்களே, அனைத்து maravar நல கூட்டமைப்பினுடைய தலைவர் என்றாலும் அனைத்து மக்கள் நல கூட்டமைப்பினுடைய தலைவர் என்று முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்தபடி அனைத்து மக்களுக்குமான இயக்கமாக இருக்கக்கூடிய தடயவியல் ஆய்வாளர் அருமைக்குரிய சகோதரர் விஜயகுமார் அவர்களே, தெய்வீக தேசிய தலைவர் பசும்பொன் தேவரவர்களுடைய வரலாற்றை திரைப்படமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் சௌத்ரி தேவர் அவர்களே, விழாவினுடைய கதாநாயகனாக இருந்து பசும்பொன் தேவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை புதிய நடையில் புதிய பார்வையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் கருத்தப்பாண்டி அவர்களே, இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு துணை நின்றிருக்கக்கூடிய அருமை தம்பிகள் வேல்முருகன் அவர்களே, செல்வம் அவர்களே, இங்கே திரளாக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, இந்த நூலை வெளியிடுவதில் முன்னாள் அமைச்சர் அவர்களாக இருந்தும் அதை பெறுகின்ற வாய்ப்பை அருமைக்குரிய சகோதரர் வேள ராமமூர்த்தி அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். வேள ராமமூர்த்தி அங்கே எல்லாரும் நடிகர்னு சொன்னாங்க. அவர் கிராமிய கலையில், கிராமிய தோரணையில் தேவரினத்திற்கான கம்பீரத்தோடு இருக்கக்கூடியவர் என்றெல்லாம் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர் என்றெல்லாம் அவரை நாம் அறிந்திருக்கின்றோம். இது பசும்பொன் தேவருடைய வரலாறு சம்பந்தப்பட்டது என்பதால் பல பேர் அறியாத ஒரு தகவல், பசும்பொன் தேவரவர்கள் வாழ்நாளில் பாரத மாதா ஸ்டோர் என்ற கூட்டுறவு சங்கத்தை நடத்தியிருப்பார்கள். Ahimsa Provident Fund and Assurance Company என்ற தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியை வைத்து நடத்தியவர்கள். 1956 LIC உருவான போது அது நாட்டுடைமையாக்கப்பட்டது. அந்த அஹிம்சா ப்ராவிடென்ட் ஃபண்ட் அசூரன்ஸ் கம்பெனியினுடைய டைரக்டர்களில் ஒருவராக இருந்தவர் பெருநாளி வேல்சாமி தேவர். அந்த வேல்சாமி தேவருடைய புதல்வர் தான் வேலராமமூர்த்தி. தேவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதோ வெளியே அப்படியே பார்வை அப்படின்ற மாதிரி இருக்கும். அவருடைய பேச்சு தேசியம் கடன் அக்கறை கொண்டதாக இருக்கும், ஒழுக்கம் சார்ந்ததாக இருக்கும், தவறுகள் நடக்கக்கூடாது என்பதில் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் மக்கள் நலத்தில் அவர் மிகவும் மென்மையான அகிம்சை தன்மையை பின்பற்றியிருப்பார். ஒரு முறை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பண்டமாற்று முறைகள் தானே அந்த காலத்தில் 1934 பண்டமாற்று முறை. அந்த பண்டமாற்று முறையிலே வாங்கக்கூடிய தானியமும் விற்கக்கூடிய தானியங்களும் விலை வித்தியாசம் இருக்கிறது என்று அந்த பகுதி மக்கள் குறை சொல்லும்போது அந்த வணிகர் சங்கத்தை அழைத்து பேசுவார்கள். உங்களை நம்பி இருக்கிறாங்க விவசாயிகள், குறைந்து நீங்கள் நஷ்டத்துக்கு வியாபாரம் பண்ண வேண்டாம், 10% லாபத்துக்கு வச்சு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். முதல்ல அவங்க மறுப்பாங்க. மறுத்துட்டா அந்த கடையில் போய் தர்ணா பண்ணு, கடைக்காரனை அடி, கட்டி வை அப்படின்னு சொல்லியெல்லாம் அவர் சொன்னதில்லை. அதுக்கு என்ன, நம்ம இப்போ மாற்றி ஏற்பாடு செய்வோம்னு சொல்லி பாரத மாதா நியாய விலைக்கடை என்ற ஒன்றை ஏற்படுத்தினார்கள். கூட்டுறவு சங்கத்தை நடத்தினார்கள் 1934. அந்த செய்திகளை எல்லாம் பலர் பார்க்கறதில்ல. இன்றைக்கும் ஏதாவது ஒன்று என்ன சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லி 32 கிராமம், அது சில பேர் 30 கிராமம், சில பேர் 32 கிராமம் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஏழைகளுக்கு தானமாக கொடுத்தார். அவருடைய அரசியல் வரலாறு, அவருடைய நடைமுறை வாழ்க்கை எப்படி இருந்தது என்பது யாரும் உணர்ந்திருக்கிறதே இல்லை, தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. அவர் மிகப்பெரிய ஒரு வன்முறையாளரை போல கற்பிக்கின்ற ஒரு தோரணை தான் இன்னைக்கு நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அதில் நினைத்த போது வணங்க தோன்றும் மகா உத்தம தலைவர் அப்படின்னு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர்தான் மற்ற அரசியல் தலைவர்கள் தேவரை கண்டு பார்ப்பதற்கு முன்பாக அவரோடு நேசமாக அவருக்கு சிறப்பு செய்ததெல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் தான். இன்னும் 1963 அக்டோபர் 30 அவர் அடக்கம் செய்யப்பட்ட போது அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு வந்தது மட்டுமல்லாமல் வந்துட்டு திருப்பி போன உடனே எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த எங்கள் தலைவர் டிஎல் சசிவர்ண தேவர், அந்த டிஎல் சசிவர்ண தேவருக்கு கடிதம் எழுதியிருப்பார். எங்கள் தலைவர்கள், எங்கள் தொண்டர்கள், தேவர இனத்தைச் சேர்ந்தவர்கள் நினைத்து பார்க்காத ஒன்றை அவர் சொல்லியிருப்பார். பசும்பொன் தேவருக்கு முழு உருவ வெண்கல சிலை அமைப்பதாக இருந்தால் அதை எனது சொந்த செலவில் நானே செய்து தருகிறேன் என்று எழுதியிருப்பார். இதெல்லாம் கடிதம், மேடை பேச்சுக்காக சொல்லிக்கிறது இல்லை. இந்த மாதிரி தகவல்கள் வெளியேறல. அவர் ஆட்சிக்கு வந்த உடனே முத முதல்ல அரசு விழா ஆக்கினார். சட்டமன்றத்தில் படம் திறந்து வச்சார். பாட நூல்களில் தேவருடைய பாடத்தை எழுத வச்சார், சேர்க்க வச்சார் 6வது பாட புத்தகத்தில். அதுவும் அன்னைக்கு இருந்த ராஜபாளையத்தில் பிறந்தவர், கலெக்டராக இருந்த பெரியசாமியை அழைச்சி அந்த வரலாறை எழுதி அந்த பாடத்தில் சேர்த்திருக்கிறார். இப்போவும் மீண்டும் அதுபோல் ஒரு நிகழ்வு அம்மா காலத்துக்கு முன்னால் ஒரு சமச்சீர் கல்வின்னு சொல்லி அந்த பாடத்தை எடுத்தாங்க. பாடம் 6வது பாடப்புத்தகத்திலிருந்து எடுத்தாங்க. திருப்பி சேர்க்கணும்னு சொல்லி 2014 கடுமையான போராட்டம் இருந்தது. அந்த நிலையில் கூட அம்மா அவங்க அதை வாங்கி இதை சரியாக எழுதி சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த பாடத்தை எழுதி 7வது பாடப்புத்தகத்தில் இன்று பாடமாக எழுதி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தேவரவர்கள் மூலமாக எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. இன்று பாடமாக 7வது பாடப்புத்தகம் தேவருடைய வரலாறு இந்த இதெல்லாம் சொல்லியிருப்பேன். அஹிம்சா பிராவிடன் உண்டு, பாரத மாதா ஸ்டோரு, இந்த மாதிரி செய்திகள்லாம் வரணும். இதில் கூட நான் படித்தேன் சில இடங்களில் சின்ன சின்ன தவறுகள். 1940 திரிபுரா காங்கிரஸ் அப்படின்னு பேராசிரியர் எழுதியிருக்கிறார். 1938 ஹரிபுரா காங்கிரஸில் நேதாஜி போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 1939 திரிபுராவில் தான் அது ஜனவரி மாதம் நடந்தது. ஜனவரியில் நடந்த மாநாட்டில் தான் போட்டியில் பட்டாபி சீதாராமையாவுக்கும் நேதாஜிக்குமான போட்டியில் நேதாஜி வெற்றி பெறுகிறார். அதில் பிரசிடென்சியல் அட்ரஸ், தலைமை உரைன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் பேசும்போது சொல்லுவார், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கில அதிகார வர்க்கம் அத்துணை பேரும் 6 மாதத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்பதை காங்கிரசினுடைய அறிக்கையாக தர வேண்டும் என்று சொன்னார். ஏன்னா ரெண்டாவது உலக யுத்தம் தொடங்குறதுக்கான யுத்த மேகங்கள் திரண்டிருக்கு. இந்த நேரத்தில் நெருக்கடியில் பிரிட்டிஷ்காரனை இந்தியாவை விட்டு அகற்றணும் அப்படின்ற நினைப்பு நேதாஜிக்கு வந்தது. அதனால அந்த நோட்டீஸை கொடுக்கணும். அது காந்திய கூட்டம் ஒத்துக்கலை. அதனால தான் பிளவு. அது 39 அப்படின்னு இருந்திருந்தா ரொம்ப சரியாக இருந்திருக்கும். அதற்கு பிறகு 39 தான் அவங்க வந்து ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிச்சிடுறாரு. சென்னைக்கு வர்றாரு. 1939 செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் சென்னையில் இருக்கிறார். அந்த சென்னையில் அவர் 5ஆம் தேதி கடற்கரை கூட்டத்தில் பேசுகிறார். பேசும்போது இரண்டாவது உலக யுத்தம் துவங்கிவிட்டது என்ற அறிவிப்பு மேடையிலே சொல்லப்படுகிறது.
ரெண்டாவது உலகம். அதுக்கப்புறம் அன்னைக்கு காந்தி ஏற்றுக்கிறல, பிரிட்டிஷ்காரனை இந்த நாட்டை விட்டு விரட்டணும், அப்படி வெளியே போகலை அப்படின்னா ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை காங்கிரஸ் நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லும்போது மறுத்த காந்தி 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நடத்துகிறார்கள். டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு நிலைக்கு நேதாஜியினுடைய வழிக்கு பின்னால் வர்றாங்க. அது அரைங்குறையுமாக கூட பின்னால் முடிஞ்சு போயிடுது. தேவரை பொறுத்தளவில் 1936 முதன் முதல்ல ஜில்லா போர்டு தேர்தலில் போட்டி போடுறார். முதன் முதல்ல ஜில்லா போர்டு தேர்தல் தான். அவர் சட்டசபை ராஜா எதிர்த்து போட்டிட்டதை மட்டும்தான் சொல்லுவாங்க. 36 ஜில்லா போர்டு தேர்தல், அது இளஞ்சம்பூர் செல்லமுத்து தேவரை எதிர்த்து போட்டி போடுறார். போட்டியிட்டு ஜெயிக்கிறார். அந்த இளம் வயதில் ராமநாதபுரம் மாவட்ட ஜில்லா போர்டு தலைவராக வந்து விடுவார் என்ற ஒரு நிலை இருக்கிற போது காங்கிரஸ் அவரை பணிக்கிறது, குமாரசாமி ராஜாவிற்கு விட்டு கொடுங்கள், குமாரசாமி ராஜாவுக்கு மாவட்ட கவுன்சில் தலைவர் பதவியை விட்டு கொடுங்கன்னு, இவர் தான் ஜெயிக்க போகிறார், சின்ன வயசு பையன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த கட்சி கட்டுப்பாட்டுக்காக அவர் விட்டு கொடுக்குறார். அதனால 1937 சட்டமன்ற தேர்தலில் இவர் வேட்புமனு விருப்ப மனுவே கொடுக்கல. காங்கிரஸ் கட்டளையிடுது, ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து 1937 முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டி போடணும். அப்படித்தான் வந்தது. 36லேயே அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய செய்திகளை கருத்தப்பாண்டி பேராசிரியர் சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்றிரண்டு சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் அது எதிர்காலத்தில் அது அடுத்த பதிப்பு வரும்போது அதை திருத்திக்கிட்டோம்னா படிக்கிறவங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த தேவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் பல பேருக்கு பல மாதிரி இருக்கிறது. அவரை முத முதல்ல வரலாறுன்னு சொல்லி எழுதணும்னு ஆரம்பித்தா என்னுடைய பார்வையில் அவங்க அப்பா மேலே ஒரு மைனர் சூட் போடுறதுக்கு அந்த எஸ்டேட்டில் இவருக்கு கேர்டேக்கராக இருந்தவர், பராமரிப்பாளராக இருந்தவர், பாதுகாப்பாளராக இருந்தவர் குழந்தைச்சாமி பிள்ளை. அந்த குழந்தைச்சாமி பிள்ளை தான் இவர் யார், எந்த மரபை சேர்ந்தவர் இந்த அப்படின்னு சொல்லி உக்கிரபாண்டிய தேவர் மேலே வழக்கு போடுறதுக்கு, மைனர் சூட்டு போடுறதுக்கு இவர் தான் வரலாறு எழுதுகிறார். அதுக்கு பின்னால் 1963 தேவர் இறந்து போயிடுறாரு. 1963 டிசம்பர் 8ஆம் தேதி மண்டல பூஜை நடக்குது. அந்த மண்டல பூஜையில் முதல்ல தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர்னு ஒரு புத்தகம், அதை அந்த குழந்தைச்சாமி பிள்ளையினுடைய மகன் ஆறுமுகம் பிள்ளை எழுதுகிறார். இன்றைக்கி நேரத்தால் 90 புத்தகங்கள் வந்துருச்சு. யாராவது படிக்கிறாங்களான்னா நான் சும்மா வெளிப்படையாகவே சொல்கிறேன், தேவமார் படிக்கிறது இல்லை, மற்ற எல்லாரும் படிப்பாங்க, மற்ற எல்லாரும் படிப்பாங்க. சட்டமன்றத்தில் அவர் பேச்சு, இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க.
அது தொகுப்புகள்லாம் வந்திருக்கு. ஒரு 5 பைசா நிலவரி ஏற்றிருப்பாங்க. அன்னைக்கு இருந்த அரசாங்கம் ஒரு 5 பைசா ஏற்றி இருக்கிறதாக அறிக்கையில் வரும். அதையே தேவர் சொல்லும்போது இந்த வரி உயர்வு தப்பு, இதை ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்றதில்ல, இது வழிப்பறி கொள்ளை மாதிரி இருக்கிறது என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். வழிப்பறி கொள்ளை போல இருக்கிறது என்பார். இன்னைக்கு அறிஞன முன்னேற்றம் அது இதுன்னெல்லாம் சொல்லுவாங்க. அவர் 54 அவர் பேசியிருப்பார். இன்னைக்கு பட்டியலின மக்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும். அவர்கள் வந்து நிலமில்லாதவர்களாக இருக்கிறார்கள், வசதி வாய்ப்புகள் இல்லாத இருக்கிறார்கள், கூலி தொழிலாளியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு 2 ஏக்கர் 1 ஏக்கர் என்று சொந்தமாக விவசாயம் செய்வதற்கு நிலங்களை அரசு தந்தால் அவர்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறுவார்கள். பொருளாதார ரீதியாக முன்னேறிவிட்டால் எல்லா சமுதாயமும் அவரோடு திருமண தொடர்புகள் வைத்துக் கொள்வதற்கு பொருளாதார ரீதியாக உயர்ந்து விட்டால் எல்லோரும் விரும்புவார்கள். அந்த இனத்துக்குள்ள கூட அந்த பட்டியலினம் வந்து நிறைய பிரிவினைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பிரிவினைகளை கடந்து எல்லோரும் ஒன்றாகுங்கள். நீங்களும் உங்களுக்குள் கொள்வினை கொடுப்பினை வைத்து கொண்டால் அதை மீறி பொது தளத்திலே உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்பை நான் முன்னின்று தடுக்கிறேன், பாதுகாக்கிறேன் என்று பேசியிருப்பார்கள். அதெல்லாம் தேவரை பற்றி பேசுறது இல்லாமல் அதில் கூட பேராசிரியர் அழகாக ஜம்ப் பண்ணிட்டு போயிட்டார். அந்த முதல்வர் அதுகளை அவர் மேலே போடப்பட்ட வழக்குகளை வரட்டும், எனக்கு ஆசை எல்லாத்தையும் சொல்லிடணும்னு. அதில் முதல்ல பொய் வழக்குன்னு மட்டும் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அறிவார்ந்த மக்களாக இருக்கிறதுனால அந்த ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு விரோதப்படுத்துறது இந்த இரு சமுதாயத்தையும் மோத விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரே நிகழ்வு அது ஒன்று தான். அதுக்கு முன்னால் யாரும் இல்லை. அந்த ஏரியாக்கார மக்கள் யாரும் தேவர ஐயாமை என்ற வார்த்தையை தவிர வேற வார்த்தை சொல்ல தெரியாது. அந்த பகுதி மக்களுக்கு அப்பாற்பட்டு வெளியே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் தேவரை தப்பாக பேசுவார்கள், ஜாதி ரீதியாக பேசுவார்கள். அந்த மக்கள் இங்கே சொல்லியிருக்கிறார் பேராசிரியர், வண்ணாங்குளம் அப்படின்னு, சிட்ட வண்ணாங்குளம், புளிச்சகுளத்துக்கு பக்கத்தில் சிட்ட வண்ணாங்குளம் ஊர். அதில் குடும்பமார் pallar மட்டும்தான், வேற ஜாதி கிடையாது. இன்றைக்கும் அந்த ஊரில் தேவர் சிலை இருக்கும். தேவமார் ஊர்களில் எப்படி அதை விட சிறப்பாக இருக்கும். அந்த ஊரில் இருக்க நல்லது கெட்டது எல்லாம் கல்யாணம் காது குத்து எது இருந்தாலும் குலதெய்வத்தை கும்பிட்றானோ இல்லையோ முதல்ல தேவரை கும்பிட்டுட்டு தான் வேலை செய்வான். அவன் சரியாக இருப்பான். இங்கே வெளியே இருக்கிற அரசியல்வாதிகள் தான் அது என்னன்னே தெரியாமல் இம்மானுவேல் மடக்கு இம்மானுவேலுடைய கூட பிறந்த தம்பி துரைராஜ் ஃபார்வர்ட் பிளாக்காரரு.
இமானுவேலுடைய மச்சினன் பாலச்சந்திரன் ஃபார்வர்ட் பிளாக்காரரு. இதுகளையெல்லாம் பேசாமல் அது விமான விளக்கம் இமானுவேலுக்கும் இதற்கும் இவருடைய எந்த சம்பந்தமும் கிடையாது. 10ஆம் தேதி கூட்டம் ஒரு தாலுகா ஆஃபீஸில் நடக்கிற கூட்டம், அதில் பேசுகிறாங்க. 11ஆம் தேதி கொல்லப்படுறார் வேறு சில காரணங்கள்னால. தேவர் மீது அந்த வழக்கு முதலில் போடப்படவில்லை. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும். செப்டம்பர் 22ஆம் தேதி 28ஆம் தேதி பாதுகாப்பு சட்டப்படி தேவர் கைது செய்யப்படுகிறார், கொலை வழக்கில் இல்லை. இமானுவேல் கொல்லப்படுறது செப்டம்பர் 11ஆம் தேதி இரவு. தேவர் கைது பாதுகாப்பு சட்டப்படி கைது செய்கிறது 1957 செப்டம்பர் 28. அவர் இம்மானுவேல் கொலை வழக்கிலே சேர்க்கப்பட்டது நவம்பர் 23ஆம் தேதி. நவம்பர் 23ஆம் தேதி. இன்னைக்கு ஐயாலாம் இருக்கிறாங்க, அமைச்சராக இருந்தவங்க. ஒரு ஸ்பெஷல் கோர்ட் எப்படி பண்ணுவாங்கன்னு ஜெயலலிதாவுக்காக கருணாநிதி கண்டுபிடித்தது இல்லை ஸ்பெஷல் கோர்ட், தேவருக்காக காமராஜர் கண்டுபிடித்தது தான் special court. Special court, special judge, special public prosecutor எல்லாம் வச்சு புதுக்கோட்டையில் நடத்துனாங்க. அதுலேயும் விடுதலை. 11 பேர் பண்ண தேவரையும் சேர்த்து 11 பேர் கொலை குற்றவாளிகளாக சொல்லப்பட்டார்கள். அனந்தநாராயணன் ICS அதை எடுத்து படிச்சுட்டு விசாரணைகள் பூரா முடிஞ்சதுக்கு பின்னால் இந்த கொலையில் தேவருக்கு சம்பந்தம் இருக்குமோ என்று ஐயப்பாடு கொள்வதற்கு கூட இடமில்லை அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருப்பார். மிச்சம் 11 பேரில் 8 பேர் விடுவிக்கப்படுவாங்க, 7 பேர் விடுவிக்கப்படுவாங்க, 3 பேர் பேன் முனியாண்டி, அங்குச்சாமி, தவசி, இவங்க 3 பேருக்கும் தூக்கு சொல்லுவாங்க. சாட்சியின் அடிப்படையில் முன்பகை இருந்தது அப்படின்னு சொல்லி அது அப்பீலுக்கு போகும். அதுவும் பிறகு ஆயுள் தண்டனையாக மாறும். இதெல்லாம் இருக்கும். அந்த அமிர்தம் கிரேசன் அம்மா 4 பெண் குழந்தைகள். அந்த அம்மா கஷ்டம் கஷ்டம்னு எழுதி மனுவாக எழுதி கொடுக்கும். என் வீட்டுக்காரரு இறந்து போயிட்டார், நான் எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சரு, வெறும் 18 ரூபா தான் சம்பளம், எனக்கு ஏதாவது அந்த அரசாங்கம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டுக்கிறவே இல்லை. 1959 டிசம்பர் 2ஆம் தேதி அந்த அம்மாவுக்கு 18 ரூபா சம்பளம், அதோட அடிஷனலாக 20 ரூபா சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்னு தான் அறிவித்தது. 20 ரூபா. அவரை ஒரு அரசியல் தலைவராகவோ இந்த சமுதாயம் சார்ந்தவராகவோ சமுதாயம் சார்ந்து அவர் கொல்லப்பட்டதாகவோ அன்றைய அரசாங்கம் அங்கீகரிக்கவில்லை. அந்த வழக்கில் அவர் இறந்தப்போ என்ன 84 வரைக்கும் துரைராஜ் கூட எனக்கு நல்ல நெருக்கமான நட்பு, ஏதோ பேச்சு கேட்டுறதில்லை. சொந்த தம்பி துரைராஜ் ஃபார்வர்ட் பிளாக் முதுகுளத்தூர் தாலுகா கமிட்டியினுடைய செயலாளர், அப்துல் ரஹீம் ராவுத்தர் முதுகுளத்தூர் தாலுகா கமிட்டியினுடைய தலைவர். 84 வரைக்கும் எனக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. அவங்களுடைய வாய்மொழிகளிலிருந்து ஆதாரத்தோடு சொல்லக்கூடிய செய்திகள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆட்கள் பூரா தேவரையும் குடும்பமாரையும் மோத விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்னது அதோட முடிச்சுக்கிறேன். நூற்றாண்டு விழாவுக்கு முன்னால், ஆட்சி மாற்றத்துக்கு முன்னால், அம்மா ஆட்சி காலத்தில் ஒரு திட்டம், அந்த தேவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல இருந்து முன்னால் ஒரு 85 குடும்பம் குடியிருக்கு. அதில் படிகளுடன் கூடிய தெப்பக்குளம் கட்டுவதாக அம்மானுடைய ஆட்சி திட்டமிடுது. அப்போ அவங்கள்ட்ட போக அந்த ஜனங்கள்கிட்ட கேட்க, அவங்க பூரா குடும்பமார் pallar, அதை காலி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஐயா, காலங்காலமாக தேவருடைய காலடியில் இருக்கிறோம், இது இந்த இடத்த விட்டு எங்களை காலி பண்ண சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒரு மாற்று இடம் கொடுத்தா நாங்கள் காலி பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க. ஒற்றை குரல். அந்த ஒட்டுமொத்த ஜனங்களும் காலங்காலமாக இருக்கிறான், இபி கனெக்ஷன் உண்டு, எல்லாம் இருக்குது, அந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கும். ஆனால் அவங்களுடைய பிரதிநிதியாக கிருஷ்ணன் ஒருத்தர் மட்டும் சொன்னார், ஐயா தேவருடைய காலடியிலே இருக்கும், அவருக்கு ஏதோ சிறப்பு செய்கிறதாக இருக்குது இந்த அரசாங்கம்னு, எங்களுக்கு ஒரு மாற்று இடம் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் காலி பண்ணி தர்றோம்னு. அதுக்கு அன்றைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி சொன்னது, இடம் மட்டும் இல்லை, வீடே தொகுப்பு வீடாக கட்டி கொடுக்கிறோம் என்று சொல்லி 100 தொகுப்பு வீடுகளாக 85 100 வீடாச்சு அவங்க வெளியே. ஆனால் அடுத்த வந்த ஆட்சியில் அது மாற்றங்கள் ஆகி போயிடுச்சு, மாற்றங்கள் ஆயிடுச்சு. இப்படி அந்த ஜனங்கள் வந்து பகைமை உணர்வாக இல்லை. ரொம்ப காலம் வரைக்கும் அந்த கோயிலில் முதல்ல பொங்கல் வைக்கிறதே அவங்க தான் இருப்பாங்க. இந்த செய்திகளெல்லாம் இந்த புத்தகத்திலே வந்தால் இந்த தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக போய்விடும். இதுதான் இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலை. ஒரு ரீபிரிண்ட் போட்டது மாதிரி அவங்களுக்கும் இன்னைக்கு எதிர்ப்பு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பக்கம் அந்த முஸ்தக்குறிச்சி தினகரன் எழுதிய முதுகுளத்தூர் கலவரம், TS Chockalingam எழுதிய முதுகுளத்தூர் பயங்கரம், இந்த ரெண்டு நூலையும் சேர்த்து ஹாரர் ஆஃப் முதுகுளத்தூர்னு இங்கிலீஷ் புத்தகம். அதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் மணிக்குமார்லேருந்து ஆட்கள் எல்லாம் இப்படி விரோதப்படுத்துகிற வேலையவே செஞ்சுக்கிறான். அதை முறியடிப்பதற்கு தேவர் வெறும் ஆன்மீகவாதி மட்டுமல்ல. இங்கே கூட தம்பி பேசும்போது அழகாக சொன்னாங்க, மற்றொரு விவேகானந்தர், விவேகானந்தர் தான், ஒரு விவேகானந்தரோட ஒரு படி மேலேன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவர் சார்ந்திருந்த அரசியல் தான் அவரை வளர்த்தெடுத்தது, அதுதான் அவரை ஆன்மீக செல்வராகவும் மாற்றியது. அந்த வழிமுறையை பின்பற்றி தேவரை சரியாக புரிந்து அவரை படிப்போம், அது மாதிரி புத்தகங்களை படிப்போம். அந்த படித்து தேவரே நமக்கு வழிகாட்டுவார் என்று சொல்லி இந்த நூலை எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும் என்று கூறி இந்த நூலை யாத்து தந்த அருமைக்குரிய பேராசிரியர் கருத்தப்பாண்டியன் அவர்களுக்கு, எங்களை போன்ற இளைஞர்களை எல்லாம் அரசியல் படுத்தி வழிநடத்தி தந்த தலைவர் தேவர் தந்த தேவர் மூக்கையா தேவர் அவருடைய சட்டமன்ற பேச்சினுடைய தொகுப்பை உங்கள் சார்பாக அவருக்கு வழங்கி பாராட்டி அமைகின்றேன். நன்றி. ஜெயஹிந்த்.